காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
சரிம்மா, அப்போ நாங்கள் கிளம்புறோம். நிச்சயம் சிம்பிளாக வச்சாச்சுன்னு எதுவும் நினச்சிக்கிடாதீங்கக்கா. இவங்க அப்பா வேற ஊரில் இல்லையா, அதான் இப்படி சிம்பிளாக வச்சாச்சுக்கா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நம்ம கல்யாணத்தை கிராண்டாக பண்ணிக்கிடுவோம், அவ்வளோதானே. ம் சரிக்கா. இந்த நேரத்தில் யார் கால் பண்ணுறது? என்னடா இந்த டைம் கால் பண்ணியிருக்க?
டேய் மச்சி, படிச்சிட்டியா?
என்னடா படிக்கணும்?
டேய் விளையாடாதடா, நாளைக்கு எக்ஸாம்ல.
என்னடா சொல்ற?
ஆமாடா, மறந்துட்டியா?
நீ எப்படா சொன்ன மறக்கிறதுக்கு?
டேய் நீ ஒரு நாள் லீவ் போட்டேல, அன்னைக்கு தான்டா சர்க்குலர் வந்துச்சு. நீ கூட அடுத்த நாள் வந்தப்ப ஸ்கூல்ல வச்சு நான் உன்கிட்ட சொன்னேனே.
சொன்னியா?
ஆமாடா.
ஏண்டா எக்ஸாம்னு சொல்ற நேரமாடா இது? சரி போனை வை, நான் பிட்டு கூட இன்னும் ரெடி பண்ணல. எக்ஸாம்னு தெரிஞ்சிருந்தா அப்பவே ரெடி பண்ணியாவது வச்சிருந்திருப்பேன். நிலன், இன்னைக்கு ஈவினிங் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம். பத்மாவை போய் கூட்டிட்டு வந்துடுடா.
ம் சரிங்கம்மா.
ஹலோ.
ம் சொல்லு நிலன். பத்மா, இன்னைக்கு அம்மா குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு ஒரு 5:30 ரெடியாரு, நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன். ம் சரி நிலன், அம்மாட்ட ஒருக்க இன்ஃபார்ம் பண்ணிக்கிறியா? ம் அத்தைகிட்ட ஃபோனை கொடு. அத்தை, இன்னைக்கு 5 மணிக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம், அதனால் பத்மாவை வந்து ஈவினிங் கூட்டிகிட்டு போகிறேன் தே.
அப்படியா மாப்பிள்ள? ம்.
என் ஃப்ரெண்ட்ஸ் வராங்க தே, அபியும் வரா தே, அதனால் நீங்கள் கவலைப்படாமல் இருங்க.
ஆ அப்போ சரி மாப்பிள்ள, வந்து கூட்டிட்டு போங்க. எங்க அவ தனியா இருப்பாளோன்னு தோணுச்சு, அதான் யோசிச்சேன், வேற ஒன்றும் இல்லை. வேற எதுவும் நினச்சிக்கிடாதீங்க மாப்பிள்ள.
ம் சரிங்க தே.
கிளம்பிட்டியா?
ம் கிளம்பிட்டேம்மா. அத்தே
வாங்க மாப்பிள்ள, உட்காருங்க, டீ எடுத்துட்டு வரேன்.
இருக்கட்டும் தே, லேட் ஆயிடுச்சு ஆல்ரெடி. பத்மா போமாமா. பத்மா. ம் சொல்லுங்க. ஏய் என்னது இது? சொல்லுங்களா, இது எப்போலேருந்து? இல்லை நிலன், எங்கள் அம்மா தான் உங்களை பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது, கொஞ்சம் மரியாதையாக கூப்பிட்டு பழகுன்னு சொன்னாங்க. ம் நடத்துங்க நடத்துங்க.
நான் பத்மா உள்ள வாமா. நிலன், ஃப்ரிட்ஜில் பூ இருக்கு, எடுத்துட்டு வந்து பத்மாட்ட குடுடா.
ம் சரிம்மா.
பத்மா வா அபி.
உள்ளவா அபி?
லேட் ஆயிடுச்சாடி?
இல்லை அபி, இப்போ தான் நானே வந்தேன்.
மச்சி
வாங்கடா, இப்போ தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணலான்னு இருந்தேன், அதுக்குள்ளே நீங்களே வந்துட்டீங்க.
என்ன அபி, இப்பெல்லாம் ஆளே பார்க்க முடியல, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க பக்கத்துல தான் ஒரு டான்ஸ் கிளாஸ் ஒன்று நடத்திக்கிட்டு இருக்கேன்டா. ஓ சூப்பரே.
இவளுக்கே ஆட தெரியாது, இவ டான்ஸ் சொல்லி தரவாக்கும்.
ஆமா, இவர் நாப்பில் அப்படியே ஆடி தள்ளிடுவாரு.
சரி சரி, சண்டை போடாதீங்க ரெண்டு பேரும். நான் ஃபேமிலியாக அபியை கூட்டிகிட்டு ஆட்டோவில் வந்துருந்தேன் ராம், நீ தருணை மட்டும் கூட்டிகிட்டு வந்துரு பைக்கில்.
ம் சரிடா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நியூ லவ் ஸ்டோரி, இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, போய் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.